உலகெங்கும் உள்ள அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர். உலகெங்கும் உள்ள அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர். ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள், ஏனெனில் அவர் வியத்தகு செயல்கள் புரிந்துள்ளார். அவருடைய வலக்கரமும் புனிதமிகு புயமும் அவருக்கு வெற்றியை அளித்துள்ளன. ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார். பிற இனத்தார் கண்முன்னே தம் நீதியை வெளிப்படுத்தினார். உலகெங்கும் உள்ள அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர். உலகெங்கும் உள்ள அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர். இஸ்ரயேல் வீட்டாருக்கு வாக்களிக்கப்பட்ட தமது பேரன்பையும் உறுதிமொழியையும் அவர் நினைவு கூர்ந்தார். உலகெங்கும் உள்ள அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர். உலகெங்கும் வாழ்வோரே அனைவரும் ஆண்டவரை ஆர்ப்பரித்து பாடுங்கள். மகிழ்ச்சியுடன் ஆர்ப்பரித்து புகழ்ந்தேத்துங்கள். உலகெங்கும் உள்ள அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர். உலகெங்கும் அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர்.
இறையேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, மாதா டிவியின் வழியாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. இந்த காலை வேளையிலே உங்கள் அனைவருக்கும் என் காலை வணக்கத்தையும் இறை ஆசிரியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். புதிய ஆண்டில் நம் இறைவனை போற்றி பாட நமக்கு கொடுக்கப்பட்ட திருப்பாடல் எண் தொன்னூற்றி எட்டு. இந்த திருப்பாடல் ஆண்டவரை புதிய பாடல்களால் போற்ற நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. ஏனென்றால் ஆண்டவர் இஸ்ராயேல் மக்களுக்கு செய்த வியத்தகு செயல்களை தங்கள் வாழ்வில் கண்டு வியந்துள்ளார்கள். பபுலோனிய அரசன் நெபுகத்நேசரால் இஸ்ராயேல் மக்கள் ஐநூற்று எண்பத்தி ஏழாம் ஆண்டு அடிமைகளாக பபிலோனுக்கு கொண்டு செல்லப்பட்டார்கள். ஏறக்குறைய நாற்பது ஆண்டுகள் அங்கு அடிமைகளாக மிகவும் துன்பப்பட்டார்கள். வழிநடத்த தலைவர்கள் இல்லை, பலி செலுத்த குருக்கள் இல்லை, இறை வார்த்தை எடுத்திருக்க இறை வாக்கினர்கள் இல்லை, இறைவனை போற்றி புகழ திருநாட்கள் இல்லை. தங்களுக்கு எப்பொழுது விடுதலை கிடைக்கும், நமக்காய் யார் போராடுவார்கள், விடுதலையை யார் பெற்று தருவார்கள், இந்த அடிமைத்தனம் எப்பொழுது முடியும், எப்படி முடியும், எருசலேமுக்கு நாம் எப்பொழுது போவோம் என்று ஏங்கிக் கொண்டு இருந்தார்கள். சிறப்பாக எருசலேமுடைய தேவாலயத்திலே பலி செலுத்த நாம் எப்பொழுது போவோம் என்று ஆவலோடு காத்திருந்தார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் தான் ஆண்டவரால் அனுப்பப்பட்ட பாரசீக மன்னன் சீருஸ் பபிலோனியா வென்று அங்கு அடிமைத்தனத்திலே இருந்த இஸ்ராயேல் மக்களை அவர்கள் நாட்டிற்கு செல்ல அனுமதித்ததுடன் எருசலேம் ஆலயத்தையும் புதுப்பிக்க வேண்டிய பொருளாதார உதவிகளையும் மற்ற எல்லா உதவிகளையும் செய்து கொடுத்தான். புதிய ஆலயம் புதுப்பிக்கப்பட இறைவனுக்கு நன்றி செலுத்த செலுத்த அந்த நாளில் இறைவனின் அன்பையும் வல்லமையும் உணர்ந்து பாடிய பாடல்தான் இந்த பாடல். இந்த திருப்பாடலின் முதல் வசனமே ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள் என்று துவங்குகின்றது. காரணம், அவர் வியத்தகு செயல்களை புரிந்துள்ளார். என்ன வியத்தகு செயல்களை புரிந்துள்ளார்? அவரது வலக்கரமும் புனித புயமும், அதாவது ஆண்டவரது எதிர்க்க முடியாத வல்லமை அவர்களுக்கு வெற்றியை அளித்துள்ளன. நாற்பது ஆண்டுகளாக அடிமைகளாக பபிலோனியாவில் வாழ்ந்த இஸ்ராயேல் மக்கள் இறைவன் கத்தியும் இரத்தமுமின்றி விடுதலை பெற்றுக் கொடுத்தார். அவர் ஆபிரகாமுக்கு வாக்களித்த நாட்டிற்கு மகிமையோடு தன் மக்களை அழைத்து வந்தார். எனவே இந்த அரும் பெரும் செயலை செய்த ஆண்டவரை புதியதொரு பாடல் வழியாக வாழ்த்த பாடல் ஆசிரியர் அழைப்பு விடுக்கின்றார். பிற இனத்தார் முன் இஸ்ராயேல் மக்களை அதிசயமான முறையில் மீட்டதால் ஆண்டவரை மீட்பராகவும் அவர்கள் அறிந்து கொண்டார்கள். அடிமைகளாயிருந்து பபிலோனியாவில் இருந்த மக்களை மீட்டு திரும்பவும் அவர்கள் நாட்டிற்கு கூட்டி வந்ததின் மூலம் இறைவன் தாமே இஸ்ராயலின் மீட்பர் என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்ளும்படி செய்தார். அது மட்டுமல்ல, உலகில் உள்ள எல்லா மக்களும் காணும்படி செய்தார். எனவே மூன்றாம் வசனத்தில் திருப்பாடல் ஆசிரியர் கூறுகின்றார், இறைவனின் இந்த வியத்தகு மீட்பை பெற்ற இஸ்ராயல் மக்கள் மட்டுமல்ல, இதை தங்கள் கண்ணால் கண்ட பிற மக்களும் இஸ்ராயலின் வல்லமையுள்ள இறைவனை புகழ்ந்து போற்ற அவர் அழைப்பு விடுக்கின்றார். உலகெங்கும் வாழ்வோரே, அனைவரும் ஆண்டவரை ஆர்ப்பரித்து பாடுங்கள் என்று மகிழ்ச்சியோடு பாடல் ஆசிரியர் அழைப்பு விடுக்கின்றார். புதிய ஆண்டின் தொடக்கத்திலே நம் வானகத் தந்தை ஞானஸ்நானம் என்ற திருவருட்சாதனத்தின் வழியாக நம்மை அவருடைய அன்பு மக்களாக ஏற்றுக்கொண்டு இயேசு தனது பாடுகளினால் பெற்று கொடுத்த மீட்பின் பங்காளிகளாக செய்து தினமும் நமக்கு செய்து வரும் அரும் பெரும் காரியங்களை நினைத்து இந்த புத்தாண்டில் நாமும் ஆண்டவரை மனமாற நன்றி கூறுவோம். மன்றாடுவோமா? அளவில்லாத அன்பினால் எங்களை படைத்த எங்கள் வானக தந்தையே, நீர் புதிதாக கொடுத்த இந்த ஆண்டு முழுவதும் நீர் எங்களுக்கு செய்து வருகின்ற மாபெரும் நன்மைகளுக்காக உளமாற வார்த்தையால் மட்டுமல்ல எங்கள் வாழ்வாலும் நன்றி கூறுவதுடன் ஒவ்வொரு நாளும் செய்யும் செயல்களிலும் உமக்கு மகிமையும் பெருமையும் கொடுக்கும்படி வாழவும், அதன்படியாக பிற இன மக்களும் உம்மை போற்றும்படி செய்ய எங்களுக்கு ஆசி அருள்படியாக உமது திருமகனும் எங்கள் ஆண்டவருமான இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகின்றோம். ஆமென்.